நமச்சிவாய திருப்பதிகங்கள். துஞ்சலும் துஞ்சல் இலாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தொறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்ந்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே. மந்திர நான்மறை ஆகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழிதிறந்து ஏத்துவார்க்கு இடர் ஆன கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கெடச்சிவ முத்தி காட்டுவ கொல்ல நமன் தமர் கொண்டு போமிடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாலி ஐந்து அகத்து அங்குல பூதமும் அஞ்சி ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்பை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்து எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தொறும் மாடு கொடுப்பன மன்னு மாநடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்த்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வண்ணன் நான்முகன் காணுதற்கு ஒணாச் சீர்வனச் சேவடி செவ்வி நாள்தொறும் பேர்வனம் பேசிப் பிதற்றும் பிதற்கு ஆர்வனம் ஆவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமண் கழுக்கையர் பொய்கொளாச் சித்தத் தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீரணைவார் வினைப் பகைக்கு அத்திர வாமன அஞ்செழுத்துமே. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நான்மறை கற்றவர் காழியர் மன்னன் உன்னிய அற்றம் இல் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்துமே உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் நன்றி. ஒரு சின்ன முயற்சி தான். இந்த சிற்றம்பல புஸ்தகத்தில் உள்ள இந்த புத்தகத்தில் உள்ள தெய்வ திருப்பதிகங்கள்லாம் வாசிக்கணும்னு ஆசை. என்னுடைய குரல் வளம் சரியில்லை, இல்லைன்னா என்னுடைய உச்சரிப்பு சரியில்லை அப்படின்னு தான் எனக்கு புரியுது. ஆனால் இதெல்லாம் வாசித்தா, இது யாரையாவது பார்த்தா அவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு சில நன்மைகள் கிடைக்கும்னு ஒரு நம்புகிறேன். என்னுடைய மன திருப்திக்கு இதை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.